இணைந்திருக்கிறோம். சிறியொரு விளம்பர இடைவெளியை தொடர்ந்து தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் யாழ்குடா நாட்டிலிருந்து வெளிவரக்கூடிய நான்கு பத்திரிகைகளின் செய்திகளின் ஒரு மேற்பார்வையோடு இணைந்திருக்கலாம். முதலில் ஈழநாட்டு பத்திரிகை. ஈழநாட்டு பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக சபாநாயகர் கலாநிதி அல்லர் ஜப்பானிய பல்கலை உறுதி, உடன் பதவி விலக வேண்டும் என்று ஐக்கிய தேசிய கட்சி வலியுறுத்து. சபாநாயகரின் கலாநிதி பட்டம் போலியானது என ஜப்பான் பல்கலைக்கழகம் உறுதி செய்துள்ள நிலையில் அவர் பதவி விலக வேண்டும் எனவும் பாராளுமன்றத்தை சுத்தம் செய்ய வந்தவர்களால் இன்று பாராளுமன்றத்திற்கு இழுக்கு ஏற்பட்டுள்ளதாக ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் தலதா அத்துக்கோரள தெரிவித்துள்ளார் என்றவாறு இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகிறது. ஏனைய செய்திகளாக வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு நீதி கோரி வடக்கு கிழக்கில் போராட்டங்கள், சர்வதேச மனித உரிமைகள் தினத்தில் முன்னெடுப்பு, மீண்டும் கூட்டமைப்பு ஆராய்கிறதாம் டெலோ என்ற செய்திகளோடு மீனவர் உரிமையை வென்றெடுப்போம் முல்லைத்தீவில் மாபெரும் நடைபவனி, அத்துமீறும் மீனவர் விவகாரம் இந்திய பிரதமருடன் பேசி முற்றுப்புள்ளி வையுங்கள், சம்மேளன தலைவர் மரியதாஸ் கோரிக்கை. படுகொலை செய்யப்பட்ட ஊடகர்கள் சிலரின் ஆவணங்களை காணவில்லை, அமைச்சரவை பேச்சாளர் தகவல். படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்கள் சிலரின் ஆவணங்கள் காணாமல் ஆக்கப்பட்டுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். வவுனியாவில் தேர்தல் செலவீனத்திற்கு ஒதுக்கப்பட்ட நிதியில் மோசடி நடந்ததா, அதிகாரிகளிடம் விசாரணை ஆரம்பம் என்ற செய்திகளோடு கட்டமிடப்பட்ட செய்திகளாக உதயங்க வீரதுங்கவிற்கு அமெரிக்கா பயணத்தடை, ரஷ்யாவிற்கான முன்னாள் இலங்கை தூதுவர் உதயங்க வீரதுங்கவிற்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் முன்னாள் பிரதம நிறைவேற்று அதிகாரி கபில சந்திரசேனவிற்கும் அமெரிக்காவிற்குள் நுழைய பயணத்தடை விதிக்கப்பட்டுள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது. இந்தியாவிற்கு ஞாயிறன்று புறப்படுகிறார் ஜனாதிபதி என்ற செய்தியோடு வைத்தியசாலைக்குள் குழப்பம் விளைவித்தால் அர்ச்சுனா போலீசிலம் ஒப்படைக்கப்படுவார், மருத்துவர் சத்தியமூர்த்தி எச்சரிக்கை. பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா மீண்டும் யாழ் போதனா வைத்தியசாலைக்குள் குழப்பம் விளைவிக்க வருவாரெனில் வாசலிலேயே வைத்து பாதுகாப்பு உத்தியோகத்தர்களால் அவர் போலீசாரிடம் ஒப்படைக்கப்படுவார் என்று போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் தங்கமுத்து சத்தியமூர்த்தி தெரிவித்துள்ளார் என்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். வடக்கு கிழக்கில் காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகளின் போராட்டம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகள் வவுனியா, யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார் மற்றும் திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை என்று வடக்கு கிழக்கில் நேற்று இடம்பெற்ற போராட்டங்களின் புகைப்படங்கள் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது.
வன்னி மாவட்டத்தில் இதுவரை முன்னூற்றி முப்பத்தி மூன்று பேர் தேர்தல் செலவு அறிக்கை சமர்ப்பிப்பு. முரணாக அமைந்துள்ள கட்டடம் நகரசபை எச்சரிக்கை அறிவித்தல். வவுனியா புதிய பேருந்து நிலையத்திற்கு முன்பாக உள்ள பீசா விற்பனை நிலையம் அமைந்துள்ள கட்டடம் அனுமதி பத்திரத்திற்கு முரணாக அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்து கட்டடத்தின் உரிமையாளர்களுக்கு எதிராக வவுனியா நகர சபையால் எச்சரிக்கை அறிவித்தல் ஒட்டப்பட்டுள்ளது என்றவாறு இந்த செய்தி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. கைவிடப்பட்டிருந்த மோட்டார் சைக்கிள் பருத்தித்துறை கிராமக்கோட்டில் மீட்பு என்ற செய்திகளோடு லஞ்ச ஊழல் ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு இளைஞர்களுக்கிடையே கட்டுரை போட்டி வவுனியாவில் சிறப்பாக நடைபெற்ற பரிசளிப்பு விழா என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு வெளிநாட்டுக்கு அனுப்புவதாக கூறி ஒரு கோடியே பத்து லட்சம் மோசடி வவுனியாவில் இளைஞன் ஒருவன் கைது. ஆண்டான்குளம் தண்ணிமுறிப்பில் தமிழர் மீள்குடியேற்றப்பட வேண்டும் குருந்தூர் மலையில் ரவிகரன் எம்பி தெரிவிப்பு என்ற செய்திகளும் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. மக்கள் ஆணைக்கு எதிராக செயற்படுகிறது அரசாங்கம், நளின் பண்டார குற்றச்சாட்டு. அரிசியின் விலையை அதிகரித்து மக்கள் ஆணைக்கு எதிராக அரசாங்கம் செயற்பட்டுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் குருநாகல் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்துள்ளார். வங்கிக் கணக்கை ஊடுருவி நாற்பது லட்சம் ரூபாய் மோசடி, ஒருவர் போலீசாரால் கைது. நுகேகொடை பகுதியை சேர்ந்த ஒருவரின் வங்கிக் கணக்குக்குள் ஊடுருவி அதிலிருந்து நாற்பது லட்சம் ரூபாவை மோசடி செய்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட ஒருவரை எதிர்வரும் பத்தொன்பதாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு பிரதான நீதவான் திலினி திலின ஹமே கமகே உத்தரவிட்டுள்ளார் என்ற செய்தியும் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. ஏனைய செய்திகளாக வாகன இறக்குமதிக்கு அனுமதி என கூறி பல நிறுவனங்கள் பெரும் பண மோசடி, அரிசிக்கான நிர்ணய விலைகளுடன் வெளியானது அதிவிசேட வர்த்தகமானி, நாணய நிதிய விவகாரத்தில் அடிபணிந்துள்ள ஜனாதிபதி பொதுஜன பெரமுன குற்றச்சாட்டு என்றவாறு செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. சபாநாயகரின் கல்வி தகமை மீண்டும் வெடித்துள்ள சர்ச்சை, பாராளுமன்ற இணையத்தில் கலாநிதி நீக்கம். இலங்கை பாராளுமன்றத்தின் இணையத்தில் சபாநாயகர் அசோக சப் சப்புமல் ரன்வல கலாநிதி பட்டம் பெற்றவர் என்ற குறிப்பு அகற்றப்பட்டுள்ளதை தொடர்ந்து சபாநாயகரின் கல்வி தகமை குறித்து மீண்டும் கேள்விகள் எழுந்துள்ளன என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து வேட்பாளர்கள் இதுவரை சொத்து விவகாரங்கள் கையளிப்பு, வைத்தியர் ஓய்வு வயதை அறுபத்தி மூன்றாக நீடிக்க நடவடிக்கை, வாகன இறக்குமதி குறித்து போலி விளம்பரம் தகவல் அரசாங்கம் எச்சரிக்கை என்றவாறும் செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. மதுபோதையில் அநாகரிகமாக செயற்பட்ட கான்ஸ்டபிள் கைது. ரத்னபுரி எம்பிலி எம்பிலிபிட்டிய ஜனாதிபதி கல்லூரியில் உயர்தர பரீட்சை கடமைகளில் ஈடுபட்டிருந்த போது மதுபோதையில் அநாகரிகமாக செயற்பட்ட போலீசார் ஒருவரை தாக்கியதாக கூறப்பட் கூறப்பட்டு போலீசார் கைது செய்யப்பட்டுள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது. வாடகைக்கு பெற்ற சொகுசு வாகனங்களை விற்பனை செய்த போலி வைத்தியர் கைது என்றவாறும் செய்திகள் காணப்படுகிறது. அரிசி தட்டுப்பாட்டின் பின்னணியில் சூழ்ச்சி, அமைச்சர் வசந்த சமரசிங்க குற்றச்சாட்டு. தேர்தலில் படுதோல்வியடைந்த தரப்பினர் அனைவரும் ஒன்றிணைந்து அரசாங்கத்தை நெருக்கடிக்குள்ளாக்க சூழ்ச்சி செய்கின்றனர் என வர்த்தகம், வாணிபம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார் என்ற செய்தியோடு முப்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான சிகரெட்டுகளுடன் இருவர் கைது. தப்பிச் சென்ற கார் மீது துப்பாக்கி பிரயோகம், ஐம்பது லட்சம் ரூபாவிற்கும் அதிகம் பெறுமதியுள்ள வெளிநாட்டு மதுபான போத்தல்கள் மீட்பு என்றவாறு செய்திகள் காணப்படுகிறது. உறவுகள் எங்கே, நீதி எங்கே? காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள் மட்டக்களப்பில் நேற்று பெரும் போராட்டம். இழப்பீட்டையோ மரண சான்றிதழையோ நாம் கேட்கவில்லை, எமது உறவுகள் எங்கே, அவர்களுக்கான நீதி எங்கே என்றுதான் கேட்கிறோம். இவ்வாறு பல கோஷங்களை எழுப்பியவாறு வாசகங்களை தாங்கியவாறும் காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. வர்த்தக விளம்பரங்களுக்காக கல்முனையில் டிஜிட்டல் திரை, பெண்களுக்கு எதிரான வன்முறைகளை தடுக்கும் நோக்கில் விழிப்புணர்வு ஊர்வலம், சாய்ந்தமருதில் கர்ப்பவதிகளுக்கு தேவையான பொதிகள் வழங்கல் என்றவாறு புகைப்படம் தாங்கிய செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. ஈழநாட்டு பத்திரிகையின் உலக செய்திகளாக பெண்களின் சுதந்திரத்தில் நாம் தலையிட மாட்டோம், சிரியாவில் ஆட்சியை பிடித்த கிளர்ச்சியாளர்கள் உறுதி. சிரியாவில் பெண்களின் தனிப்பட்ட சுதந்திரத்தில் தலையிட மாட்டோம் என்றும் தனிநபர்களின் உரிமைகளுக்கு மரியாதை கொடுப்பதே நாகரிகமான தேசத்தை கட்டியெழுப்புவதற்கான அடிப்படை என்றும் சிரியாவில் ஆட்சியை கைப்பற்றிய கிளர்ச்சி குழு தெரிவித்துள்ளதாக புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்று பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தென்கொரிய ஜனாதிபதிக்கு வெளிநாடு செல்ல தடை, இந்துக்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் பங்களாதேஷ் அரசிடம் இந்தியா வலியுறுத்தல். நடுவானில் ஹெலிகள் மோதி விபத்து, ராணுவ ஜெனரல் உட்பட ஐவர் பலி. துருக்கியில் நடுவானில் ராணுவ ஹெலிகாப்டர்கள் மோதி விபத்துக்குள்ளானதில் ஐந்து படையினர் உயிரிழந்துள்ளனர் என்றவாறு செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையின் விளையாட்டு செய்திகளாக உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் நான்கு அணிகளுக்கு மட்டுமே இறுதிக்கு முன்னேற வாய்ப்பு என்ற செய்தியோடு இந்தியாவில் நடைபெற்ற போட்டிகளை பாகிஸ்தான் புறக்கணிக்க வேண்டும். ஆசிய கிண்ண கொக்கியில் இந்தியா அணி இரண்டாவது வெற்றி, ஆப்கான் சிம்பாப்வே இடையில் முதல் டி டுவெண்டி போட்டி இன்று என்றவாறு விளையாட்டு செய்திகள் காணப்படுகின்றது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளாக தீயில் எரிந்த நிலையில் பெண்ணின் சடலம் மீட்பு. பெண்ணொருவர் தீயில் எரிந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் வடமராட்சி நெல்லியடி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட ஹரணவாய் பகுதியில் நேற்று முன்தினம் திங்கட்கிழமை மாலை இடம்பெற்றுள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது.
உணவு பாதுகாப்பு குழுவை நிறுவ அமைச்சரவை அனுமதி. உணவு கொள்கை மற்றும் பாதுகாப்பு குழுவை நிறுவுவதற்காக அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். வெள்ளத்தால் பாதிப்புற்ற விவசாயிகளுக்கு ஹெக்டேருக்கு ஒரு லட்சம் ரூபாய் நஷ்ட ஈடு. மீனவர்களின் மண்ணெண்ணெய் மானியமாக மாதாந்தம் ஒன்பதாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாய். கலாநிதிப்பட்ட சர்ச்சை குறித்து தெளிவுபடுத்துவார் சபனா சபாநாயகர் என்றவாறும் செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. கட்டமிடப்பட்ட செய்திகளாக கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவு முன்னாள் பணிப்பாளர் கைது, வீட்டில் சளிக்கு சிகிச்சை பெற்ற மூன்று மாத குழந்தை உயிரிழப்பு. சளி தொல்லையால் வீட்டில் சிகிச்சை பெற்று வந்த மூன்று மாத குழந்தை உயிரிழந்துள்ளதாக மாரவில போலீசார் தெரிவித்துள்ளனர். புத்தளம் தெமண்டபிட்டிய தம்மிக்கம பகுதியைச் சேர்ந்த மூன்று மாத பெண் குழந்தையே உயிரிழந்துள்ளது. உயிரிழந்த குழந்தையின் பெற்றோர் தென்னந்தும்பு தொழிற்சாலை ஒன்றில் பணிபுரிந்து வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் குழந்தை சளி தொல்லை காரணமாக நீண்ட நாட்களாக வீட்டில் சிகிச்சை பெற்று வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவ தினத்தன்று குழந்தையை பெற்றோருடன் வீட்டில் மாடியில் உறங்கிக் கொண்டிருந்துள்ள நிலையில் குழந்தையின் மூக்கில் இருந்து ரத்தம் மற்றும் பால் என்பன கசிந்துள்ளதாக போலீசார் விசாரணையில் மேலும் தெரிவித்துள்ளனர் என்றவாறு இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழின் செய்திகளின் மேற்பார்வையோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரி நாளிதழ் இன்றைக்கு தாங்கி இருக்கக்கூடிய பிரதான தலைப்பு செய்தியாக அனுர அரசாங்கத்தின் காலத்தில் தமது பிரச்சனை தீர்க்கப்படும் என வடக்கு மக்கள் நம்புகின்றனர், பிரிட்டன் தூதுவரிடம் வடக்கு ஆளுநர். அனுர அரசாங்கத்தின் காலத்தில் தமது பிரச்சனைகள் தீர்க்கப்படும் என வடக்கு மக்கள் நம்புகின்றனர் என பிரிட்டன் தூதுவரிடம் வடக்கு ஆளுநர் தெரிவித்திருக்கிறார் என்று அந்த செய்தி தொடர்கிறது. தொடர்ச்சியாக ஐந்து நாள் காய்ச்சல், இளம் தாய் மரணம், பருத்தித்துறையில் சம்பவம் என்ற செய்தியும், சர்வதேச மனித உரிமைகள் தினத்தை முன்னிட்டு தமிழர் தாயகத்தில் உறவுகள் போராட்டம், கவனஈர்ப்பு போராட்டம் என்று அந்த புகைப்படம் தாங்கிய செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக யாழ் போதனா வைத்தியசாலைக்குள் அர்ச்சுனா குழப்பம் விளைவித்தால் போலீசாரிடம் ஒப்படைக்கப்படுவார், மருத்துவர் சத்தியமூர்த்தி எச்சரிக்கை என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. உதயங்க கபில சந்திரசேன அமெரிக்க நுழைய தடை, அமைச்சர் சந்திரசேகரன் தலைமையில் வெள்ளியன்று யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் என்ற செய்தியும், பாராளுமன்ற இணையம் சபாநாயகரின் கலாநிதி பட்டத்தை நீக்கியது என்ற செய்தியும், காரைநகரில் அமைந்துள்ள படகு தயாரிப்பு நிலையத்தை மீள்கட்டமைக்க தீர்மானம் என்று வலம்புரி நாளிதழுடைய முற்பக்க செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் மனித உரிமைகள் தினத்தில் தீச்சட்டிகள் ஏந்தியவாறு போராட்டம். சர்வதேச மனித உரிமைகள் தினத்தை முன்னிட்டு வடக்கு கிழக்கு மாகாணங்களில் வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகளால் கவன ஈர்ப்பு போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன என்று அந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக விளையாட்டு செய்திகளுக்குள் இலங்கையை வீழ்த்தி தரவரிசையில் முதலிடத்தை பிடித்தது தென்னாப்பிரிக்கா என்ற செய்தியும், களத்தில் ஏற்பட்ட மோதல், சிராஜுக்கு அபராதம், ஹெட்டுக்கு எச்சரிக்கை என்ற விளையாட்டு செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் ஆரம்பமானது சுற்றி வளைப்பு, அதிக விலைக்கு அரிசி விற்றால் இனி சிக்கல், அரசாங்கத்தினால் வழங்கப்படும் அதிகபட்ச விலைக்கு மேல் அரிசி விற்பனை செய்யும் வர்த்தகர்களை கண்டுபிடிக்கும் வகையில் நேற்று முதல் சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக நுகர்வோர் அதிகார சபை தெரிவித்திருக்கிறது. நேற்று முன்தினம் அரிசிக்கான அதிகபட்ச விலையை உள்ளடக்கிய வர்த்தமானி அறிவித்தலின் பிரகாரம் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டதாக அந்த அதிகார சபையின் தலைவர் ஹேமந்த சமரகோன் தெரிவித்திருக்கிறார். புதிய டிஜிட்டல் சாரதி அனுமதி பத்திரம் அமைச்சரவை கூட்டத்தில் தீர்மானம் என்ற செய்தியோடும், அரிசி தட்டுப்பாட்டின் பின்னணியில் பாரிய அரசியல் சூழ்ச்சி சுட்டிக்காட்டினார் அமைச்சர் வசந்த சமரசிங்க. தேர்தலில் படு படுதோல்வி அடைந்த தரப்பினர் அனைவரும் ஒன்றிணைந்து அரசாங்கத்தை நெருக்கடிக்குள்ளாக்க சூழ்ச்சி செய்கின்றனர் என வர்த்தகம், வாணிபம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவி தெரிவித்திருக்கிறார். வடமாகாண செயற்பட்டு மகிழ்வோம் போட்டி கிளிநொச்சியில் ஆரம்பம் என்ற செய்தியும், கைவிடப்பட்ட நிலையில் மோட்டார் சைக்கிள் ஒன்று மீட்பு. யாழ் வடமராட்சி பருத்தித்துறை கிராமக்கோட்டில் கைவிடப்பட்ட நிலையில் மோட்டார் சைக்கிள் ஒன்று போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளது. இது குறித்து மேலும் தெரிய வருவதாவது, நேற்று அதிகாலை இரண்டு மணியளவில் சத்தம் ஒன்று கேட்டதாகவும் திருடன் என்ற அச்சத்தில் வெளியே வராது வீட்டுக்குள் இருந்த மக்கள் விடிந்ததும் வெளியே வந்து பார்த்தபோதும் மோட்டார் சைக்கிள் ஒன்று காணப்பட்டுள்ளது. மாதா சுரூபத்தோடு மோதிய நிலையில் மோட்டார் சைக்கிள் காணப்பட்டுள்ளதை அவதானித்த மக்கள் பருத்தித்துறை போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளனர். உடனடியாக குறித்த பகுதிக்கு சென்ற பருத்தித்துறை போலீசார் மோட்டார் சைக்கிளினை மீட்டதுடன் விசாரணைகளையும் மேற்கொண்டு வருகின்றனர் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழுடைய வெளிநாட்டு செய்திகளை பார்த்தால், போரை நிறுத்த மாட்டோம் நெதன்யாகு திட்டவட்டம். இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போர் நிறுத்தம் தொடர்பிலான முயற்சிகள் தொடர்ந்து நடைபெற்று வரும் நிலையில் காசாவில் தற்போதைக்கு போரை நிறுத்தப் போவதில்லை என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்திருக்கிறார். இந்துக்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் பங்களாதேஷ் அரசிடம் இந்தியா வலியுறுத்தல் என்ற செய்தியும், சிரியாவில் ஆட்சி கவிழ்ப்பு கனடா பிரதமர் மகிழ்ச்சி என்ற செய்தியோடு இருபத்தி எட்டு மில்லியன் அமெரிக்க டாலருக்கு ஏலம் போன காலனி என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் சுகாதார ஊடக அமைச்சுக்களுக்கு புதிய செயலாளர் நியமனம் என்ற புகைப்படம் தாங்கி செய்தியோடும், இழுவை மடியை நிறுத்து முல்லையில் நடைபவனி, மீனவ சமூகத்தின் உரிமைகளை வென்றெடுப்பதன் மூலம் கண்ணியமான வாழ்விற்கு எம்மை அர்ப்பணிப்போம், உணவு இறையாண்மையை உறுதி செய்வோம் எனும் தொனிப்பொருளில் முல்லைத்தீவில் தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கத்தின் ஏற்பாட்டில் நடைபவனி ஒன்று நேற்று இடம்பெற்றது என்று புகைப்படம் தாங்கிய செய்தி காணப்படுகிறது. கிளிநொச்சி மாவட்ட விவசாய கூட்டம் பலதரப்பட்ட விடயங்கள் ஆராய்வு என்ற செய்தியும், மேய்ச்சல் தரவையின்மை த தரவையின்மையினால் அல்லல்படும் கால்நடைகள் என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளுடைய ஆசிரியர் தலையங்கமாக கூட்டங்களை மட்டுப்படுத்த நடவடிக்கை எடுங்கள் என்ற தலையங்கத்தோடு காணப்படுகிறது. அடுத்ததாக இரட்டை வரி தொடர்பாக இலங்கை இந்தியா இடையே உடன்படிக்கைக்கு அமைச்சரவை ஒப்புதல் என்ற செய்தியும், இலங்கை மின்சார சபைக்கு முப்பது மில்லியன் நிதியுதவி என்ற செய்தியோடும், இருபத்தி இரண்டு ரயில் என்ஜின்கள் இந்தியா நன்கொடை, யாழ்ப்பாணம் கிளிநொச்சியில் இமாலய பிரகடன மாநாடு என்ற செய்தியும், தேசிய பட்டியல் ஊடாக பாராளுமன்றம் செல்லும் சைபர் முஸ்தபா என்ற செய்தியும் காணப்படுகிறது. உணவுக் கொள்கை மற்றும் பாதுகாப்பு குழுவை நியமிக்குக, அமைச்சரவை அனுமதி. தேசிய உணவு மற்றும் போசாக்கு பாதுகாப்பை உறுதிப்படுத்தல் மற்றும் பாதுகாப்பான முறையில் உணவு பெற்றுக் கொடுப்பதே அரசாங்கத்தின் முதன்மை பணியாகும் என்ற வகையில் சகல பிரஜைகளுக்கும் குறைந்தபட்ச உணவு தேவையை போதிய அளவிலும் தரமாகவும் தாங்கிக் கொள்ளக்கூடிய விலையில் பெற்றுக் கொடுக்கும் நோக்கில் உணவு கொள்கை மற்றும் பாதுகாப்பு குழுவை ஜனாதிபதி அலுவலகத்தின் கீழ் நியமிப்பதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் சமர்ப்பி சமர்ப்பிக்கப்பட்ட யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியிருக்கிறது. வலம்புரி சங்குகளுடன் இருவர் போலீசாரால் கைது என்ற செய்தியும் தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழ் தாங்கி இருக்கக்கூடிய செய்திகளாக இவைகள்லாம் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக நாங்கள் உதய நாளிதழோடு இணைந்திருப்போம்.
உதயன் பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக மர்ம காய்ச்சல் இன்னும் தீவிரம், மந்திகையில் மட்டும் முப்பது பேருக்கு சிகிச்சை, நேற்று ஒருவர் உயிரிழப்பு, மருத்துவத்துறையில் பதற்றம். வடமாகாணத்தில் கடந்த சில நாட்களாக பரவும் மர்ம காய்ச்சலுக்கான அறிகுறிகளுடன் மந்திகை ஆதார மருத்துவமனையில் சுமார் முப்பது பேர் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளனர். இதனால் மருத்துவ பதற்ற நிலைக்குள் வடக்கு தள்ளப்படுகின்றது என்று சுகாதாரத்துறையினர் எச்சரித்துள்ளனர் என்றவாறு இன்றைய உதயன் பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகிறது. இந்திய பிரதமர் மோடியை சந்திப்பார் ஜனாதிபதி அனுர. காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்காக தமிழர் தாயகத்தில் நேற்று போராட்டம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு சர்வதேசத்தின் உதவியுடன் ஊழல் மோசடியாளர்கள் மீது கடுமையான நடவடிக்கைகள் அமைச்சர் நளிந்த அறிவிப்பு என்றவாறு உதயன் பத்திரிகையின் முன்பக்க செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். சபாநாயகரின் கலாநிதி பட்டம் நீக்கப்பட்டது. ஊழல் குற்றச்சாட்டு, இலங்கை முன்னாள் அதிகாரிகளுக்கு அமெரிக்கா பயணத்தடை. ரஷ்யாவிற்கான முன்னாள் இலங்கை தூதுவரும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் நெருங்கிய உறவினருமான உதயங்க வீரசேகர மற்றும் ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸின் முன்னாள் பிரதம நிறைவேற்று அதிகாரி கபில சந்திரசேனா ஆகியோருக்கு அமெரிக்கா பயணத்தடை விதித்துள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது. கட்டமிடப்பட்ட செய்திகளாக சபாநாயகர் அசோக பதவி விலக வேண்டும், அரிசி விலை மீறின் ஒன்று ஒன்பது ஏழு ஏழுக்கு அழையுங்கள், முறைகேடாக அல்லது அதிகப்படியாக அரிசி விற்பனை நடந்தால் நுகர்வோர் ஆணையத்தின் ஒன்று ஒன்பது ஏழு ஏழு என்ற எண்ணிற்கு அழைத்து முறைப்பாடு செய்யலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் முகர் நுகர்வோர் அதிகார சபையின் மாவட்ட அலுவலகங்கள் மற்றும் தலைமை தலைமை அலுவலகத்தில் முறைப்பாடு செய்யலாம் என்றும் கூறப்பட்டுள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது. மண்ணெண்ணெயின் மானியம் மாதாந்தம் ஒன்பதாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாய். மீனவர்களுக்கு வழங்கப்படும் மண்ணெண்ணெயின் மானியத்தை அடுத்த ஐந்து மாதங்களுக்கு ஒன்பதாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாவாக வழங்க அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது என்றவாறும் செய்தி காணப்படுகிறது.
அரிசி விலையில் மோசடி, சுற்றி வளைப்புகள் ஆரம்பம். அரசாங்கத்தினால் வழங்கப்படும் அதிகபட்ச விலைக்கு மேல் அரிசி விற்பனை செய்யும் வர்த்தகர்களை கண்டுபிடிக்கும் வகையில் நேற்று முதல் சுற்றி வளைப்பு நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக நுகர்வோர் அதிகார சபை தெரிவித்துள்ளது. பால்நிலை விழிப்புணர்வுகள் கிளிநொச்சியில் செயல் திட்டம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு பிடியானை நபரை பிடிக்கும் போது குழப்பம், மேலும் இருவர் கைது, கஞ்சாவுடன் ஒருவர் மூளாயில் கைது என்றவாறு செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. மீனவ சமூகத்தை காப்போம் முல்லைத்தீவில் நடைபவனி. மீனவ சமூகத்தின் உரிமைகளை வென்றெடுப்பதன் மூலம் கண்ணியமான வாழ்வுக்கு எம்மை அர்ப்பணிப்போம், உணவு இறையாண்மையை உறுதி செய்வோம் எனும் தொனிப்பொருளில் முல்லைத்தீவில் நேற்று தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கத்தின் ஏற்பாட்டில் நடைபவனி ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோத மரக்கடத்தல் மேல் வெடிவைத்து கைது, அரிசிக்கு நிர்ணய விலை வெளியானது வர்த்தகமானி. அரிசிக்கான கட்டுப்பாட்டு விலைகள் அடங்கிய வர்த்தகமானி அரசாங்கத்தால் வெளியிடப்பட்டுள்ளது. அரிசி விற்பனை தொடர்பான சில்லறை விலை மற்றும் மொத்த விற்பனை விலை விவரங்கள் வர்த்தகமானி அறிவிப்பில் உள்ளடங்கப்பட்டுள்ளது. உள்நாட்டு அரிசி கிலோ ஒன்றுக்கான அதிகபட்ச சில்லறை விலை முன்னூற்றி இருநூற்றி முப்பது ரூபாவாகவும், இறக்குமதி செய்யப்படும் நாட்டரிசி கிலோ ஒன்றிற்கு அதிகபட்ச சில்லறை விலை இருநூற்றி இருபது ரூபாவாகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. உள்ளூர் சம்பா அரிசி கிலோ ஒன்றிற்கான அதிகபட்ச சில்லறை விலை இருநூற்றி நாற்பது ரூபாவாகவும், இறக்குமதி செய்யப்படும் சம்பா அரிசி கிலோ ஒன்றுக்கான அதிகபட்ச சில்லறை விலை இருநூற்றி முப்பது ரூபாவாகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது. ஊடகவியலாளர்கள் படுகொலை அரசாங்கத்தால் விசாரணைகள். படுகொலை செய்யப்பட்ட மற்றும் காணாமலாக்கப்பட்ட ஊடகவியலாளர்கள் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர் என அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நாட்டில் உள்ள அனைத்து ஊடகவியலாளர்களின் தனிப்பட்ட பாதுகாப்பு மற்றும் சுதந்திரத்தை பாதுகாக்க தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள அரசாங்கம் முன்னிற்கிறது. இந்த வகையில் நாட்டில் படுகொலை செய்யப்பட்ட மற்றும் காணாமலாக்கப்பட்ட அனைத்து ஊடகவியலாளர்களுக்கும் நீதி கிடைக்கும். எதிர்வரும் காலங்களில் நாட்டில் உள்ள அனைத்து ஊடகவியலாளர்களின் தனிப்பட்ட பாதுகாப்பு மற்றும் சுதந்திரம் பாதுகாக்கப்படும் என்றும் குறிப்பிட்டார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. வவுனியாவில் அனுமதிக்கு முரணான கட்டடம் நகரசபையால் நடவடிக்கை. இந்திய பயணத்தின் போது அத்துமீறும் மீனவர்களுக்கு முற்றுப்புள்ளி வையுங்கள், அனுரவிடம் யாழ் மீனவர்கள் கோரிக்கை. பெங்கால் புயலால் பாதிக்கப்பட்ட நாற்று மேடைகள் என்று பொன்னம்பலம் ஜதீஸ் அவர்களுடைய கட்டுரை ஒன்று, மன்னிக்கவும் மயூரதன் அவர்களுடைய கட்டுரை ஒன்று புதன் பொய்கையில் இணைக்கப்பட்டுள்ளது. மேலும் மட்டக்களப்பில் பாரம்பரியமான கொம்புமுறி விளையாட்டு நேர முகாமைத்துவத்தின் ஊடாக நவீன யுகத்தை வெல்வோம், அறிவு பொக்கிஷம் நிறைந்த அதிசய அறை நூலகம் என்றவாறு கட்டுரைகள் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது.
நான் பார்த்த நந்திக்கடல் நாவல் வெளியீடு என்றவாறு உதயன் பத்திரிகைகளின் செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் ஒரு சிறிய விளம்பர இடைவேளையை தொடர்ந்து இணைந்திருக்கலாம்.